சே அப்பா, என்ன வெயில் என்ன வெயிலுப்பா, சரியான வெயிலா இருக்கு. அப்பா, மனுஷன் வெயில்ல வர முடியலப்பா, ஒரே வேர்வை. சித்திரை மாசமா இருக்குல்ல வெயில். ஆ சே அப்பா, வேர்வை வேற.
என்னது இது?
ஏம்மா வெக்குமா அது?
அதை எடுத்து இங்கேயா வைக்கிறீங்க?
வேர்வையா இருக்கு, தொடச்சிட்டு வைக்கலாம் பார்த்தேன்.
சி, உங்களுக்கு கொஞ்சம் கூட மேனஸ் இல்ல. இங்கதான் வைப்பாங்களா பக்கத்துல? எடுத்து அந்த பக்கம் வைக்கிறது.
மேனஸ் எங்க இருக்கு சொல்லுமா? வைக்கிறாங்க எங்க இருக்கு மேனஸ்?
எடுங்க முதல்ல இத.
ஏம்மா விக்கு தானம்மா.
யோ எடியா, கெட்ட நாத்தம் நாறுது.
அட என்னம்மா, அப்படி ஒன்றும் நாத்தம் இல்லையாம்மா? ரெண்டு சன்சில்க் ஷாம்பு போடு.
உனக்கு மணக்குதுன்னா நீ மடியில வச்சுக்கோ, இங்க பக்கத்துல கொண்டாந்து வைக்காத.
ஆ சரி என்னப்பா, வெயில்ல இருந்து அங்கேருந்து வர்றேன், நீ பாட்டுலையும் வரல ஒன்று ஏன் மேலே விழுவுற? ஏம்மா உட்காரத்துக்கு இடையில வந்து உட்காந்தேன்.
அறிய வேணாம், எங்க கொண்டாந்து வைக்கணும்னு தெரிய வேணாம். இந்த நாத்தம் நாறுது.
என்ன தெரியாத? இப்போ நான் உங்க மேலே வச்சேன் இல்லை உங்க மேலே வச்சேன்?
எத்தனை வருஷம் ஆகுது இதை துவைச்சு, அறிய வேணாம்.
ஏம்மா நேத்தாமா துவைச்சேன்.
நான்சென்ஸ்.
நான் சென்னுக்கிறேன் ஒரேதா நேத்தாமா துவைச்சேன். பார்க்குறேன் தப்பா நினைப்பாம்மா.
இந்த நாத்தம் நாறுது, போனா நாத்தம் நாறுது.
ஆமாம் நார் நாரம்
இதை நீ வச்சுட்டு தெரிய வேண்டியதா? இதை கொண்டாந்து பக்கத்துல தூக்கி அப்படி போடு.
இங்கே பாரு, அப்படி இப்படின்னு மரியாதை பேசினேன்னா அவ்வளோதான் பார்த்துக்க.
இங்க என்னத்துக்கு வைக்கிறீங்க?
இங்கே தாம்மா வைப்பேன், இது ஏனம் தாம்மா வைக்கிறேம்மா, உனக்கு என்னம்மா? இங்கேயும் வைப்பேன் இங்கேயும் வைப்பேன்.
சீ, அவ்வளவுதான், மரியாதை கட்டிடும் பாத்துக்கோ.
அப்போ நானே தலையில் வைக்கும்போது என்ன பெருசா? ஆ
தூக்கி போட அந்த பக்கம், இங்க கொண்டாந்து வச்சுட்டு இருக்க.
நல்லா இருக்குமா கதை? சரி மனுஷன் நிம்மதியாக இருக்க மாட்டா, ஒரு விற்க மாட்ட முடியுதா?
நான்சென்ஸ். மூஞ்சிய பாரு.
நான் சொன்னா மூஞ்ச பாரா தெரியுமாண்ணே? என்ன இதுல என்ன கொஞ்சம் வாடகை தான் இருக்கோ. சரி கடந்துட்டு போகுது.